செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட நேற்றைய தினத்தில் பல அதிர்வலைகளை அல்லது பல ஆச்சரியங்களை ஏற்படுத்திய முக்கியமான நிகழ்வுகள் தொடர்பில் தான் இன்றைய நாளில் நாங்கள் பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றியிருந்தார். உரையிலே பல முக்கியமான விடயங்களை அவர் தொட்டுச் சென்றார். அந்த விடயங்களிலே பல அதிருப்திகளும் பல விமர்சனங்களும் பலராலும் இப்போது முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு முன்னதாக முள்ளிவாய்க்கால் நினைவு நாளில் மே 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் மண்ணிலே ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டமையானது அரச புலனாய்வு துறையினருக்கு பெரும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருப்பதாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய செய்திகள் தெரிவிக்கின்றன. காரணம் என்னவென்று சொன்னால், முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் அனுஷ்டிப்பதற்கான ஏற்பாடுகள் ஒரு வார காலமாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே இடம்பெற்ற ஆயத்தமானது மிகவும் திறம்பட மிகவும் திட்டமிடப்பட்டிருந்தது, ஒரு கட்டுக்கோப்போடு திட்டமிடப்பட்டிருந்தது. அவை தொடர்பிலும் அங்கு அணிதிரண்ட மக்கள் தொடர்பிலும் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசுக்கு அரச புலனாய்வுத்துறை ஒரு தகவலை வழங்கி இருக்கின்றது. இங்கு திரண்ட மக்கள் என்பது நமது ஆட்சியின் ஒரு எதிர்ப்பு அல்லது நமது ஆட்சி மீதுள்ள வெறுப்பினுடைய ஒரு பார்வையாக கூட இவை இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இவை தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய மக்களையும் ஒரு விதத்தில் குழப்பிவிடும் என்கின்ற அச்சம் இருப்பது போன்ற ஒரு செய்தியை அரச புலனாய்வுத்துறை அரசுக்கு வழங்கி இருக்கிறது. அதன் வெளிப்பாடுதான் யுத்த வெற்றி விழாவில் ஜனாதிபதி அவர்கள் கலந்து கொள்வாரா இல்லையா என்கின்ற தகவலை அரச புலனாய்வுத்துறை உறுதிப்படுத்தவில்லை. அதற்கு முப்பால் அவை ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவலாகவே வெளிவந்து கொண்டிருந்தன. மே 18 மாலையே அந்த செய்தி உறுதிப்படுத்தப்படுகிறது, யுத்த வெற்றி விழாவிலே ஜனாதிபதி கலந்து கொள்வார் என்று. காரணம் என்னவென்று சொன்னால், முள்ளிவாய்க்கால் மண்ணில் திரண்ட மக்கள் என்பது தென்னிலங்கையிலே ராஜபக்ச குடும்பம் அல்லது எதிர்க்கட்சிகள் அரசியலாக்கி விடுவார்களோ என்கின்ற அச்சத்தின் காரணமாக உடனடி நடவடிக்கை எடுத்து anura kumara dissanayake இந்த நிகழ்வுகளுக்குள் நுழைந்திருக்கின்றார் என்கின்ற தகவல் தென்னிலங்கையில் பேசப்படுகின்றது. இவை பேசப்படுகிறது என்றுதான் கூறப்படுகிறோமே ஒழிய பேசப்பட்டது என்று கூறவில்லை. அதற்கு சிறந்த உதாரணமாக சஜித் பிரேமதாசாவின் கூற்றினையும் நேற்றைய நாளிலே நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். அவர் குறிப்பிட்டிருந்தார், பயங்கரவாதிகள் ஒழிக்கப்பட்ட நாளே மே 19 என்று குறிப்பிட்டிருந்தார். அப்படி பார்க்கின்ற போது அரச புலனாய்வுத்துறையினுடைய எச்சரிக்கை அல்லது அவருடைய தகவல் இந்த இடத்தில் ஒருவேளையில் சரியாக தென்படுகின்றது. அது மட்டுமல்லாது ஜனாதிபதி அவர்களுடைய உரை கூட இன்றைய நாளிலே மிக பிரதான பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்ற போது ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். நாம் போதிய அளவு ரத்தம் சிந்தியுள்ளோம், இந்த தாய்நாடு ரத்தத்தில் தோய்ந்துள்ளது, ரத்தம் தோய்ந்த தாய்நாட்டை நாங்கள் மீட்டுள்ளோம், நாம் பூரண வெற்றியாளராவதற்கு சமாதானத்தை உருவாக்க வேண்டும், பொய்களுக்கு அஞ்சக்கூடாது என்கின்ற ஒரு தகவலையும் குறிப்பிட்டுவிட்டு ஆயுதமேந்திய படையினரிடம் ஜனாதிபதி விடுத்த மிக பிரதானமான வேண்டுகோள், கடந்த காலங்களில் நீங்கள் சமாதானத்துக்காக பணியாற்றியுள்ளீர்கள், எதிர்காலத்திலும் சமாதானத்துக்காக உருக்கமாக பணியாற்றுங்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அப்படி குறிப்பிடுகின்ற போது ஏன் சமாதானம் என்று குறிப்பிட்டார், ஏன் சமாதானத்துக்காக பணியாற்றுங்கள், கடந்த காலங்களில் யுத்தத்தில் பணியாற்றி என்று கூறவில்லை, சமாதானத்துக்காக பணியாற்றினார் என்று குறிப்பிடுகின்ற போதுதான் இங்கு சந்தேகம் வலுக்கின்றது. வலுக்கவில்லை. அவர் ஒரு விடயத்தை இங்கு நாசுக்காக குறிப்பிடுகின்றார். இலங்கையில் இடம்பெற்ற யுத்தமானது சமாதான யுத்தம், mahinda rajapaksa வைத்த பெயரானது மனிதாபிமான யுத்தம். இந்த யுத்தம் எங்கு ஆரம்பிக்கின்றது? 2006ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே சம்பூர் பகுதியிலே தான் இந்த மனிதாபிமான யுத்தம் என்று mahinda rajapaksa ஆரம்பிக்கின்றார். இப்போது யுத்த குற்றம் தொடர்பில் சர்வதேச ரீதியாக படையினரும் அந்த ஆட்சியாளர்களும் அதிகளவில் தண்டனைகளுக்கு உட்படுத்தப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பம் இருப்பதாக எல்லோரும் கூறி வருகின்ற நிலையில் அதற்கான பெயரை anura kumara dissanayake சமாதானத்துக்கான யுத்தம் அல்லது சமாதானத்துக்காக போராடியவர்கள் என்று மாற்றுகின்றார். அப்படி பார்க்கின்ற போது படையினர் அனைவரும் சமாதானத்துக்காகவே இலங்கையில் போராடினார்கள். அந்த சமாதானத்துக்காக போராடிய படையினரை இந்த இடத்திலே மீட்டிருக்கின்றோம் என்ற கருத்தை அவர் குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்லாது இந்த சம்பூர் பகுதியினுடைய யுத்தம் 28/8/2006 ஆண்டு ஆரம்பிக்கின்றது. 4/9/2006 ஆண்டு அது அந்த பகுதி சம்பூர் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் வருகின்றது. அதற்கு mahinda rajapaksa இட்ட பேர் தான் மனிதாபிமான யுத்தம். இந்த சம்பூர் பகுதி தொடர்பில் எல்லோரும் இது mahinda rajapaksaவினால் ஏற்படுத்தப்பட்ட யுத்தம் என்று இலேசாக கடந்து செல்லுகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. ஆனால் அதிலும் கூட ஒரு சந்தேகம் நிலவுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சம்பூர் பகுதி என்பது எல்லோராலும் mahinda rajapaksa யுத்தத்தை தொடுத்தார் என்கின்றதோடு முடிகின்றது. அது அல்ல அர்த்தம். அதன் பின்னரும் ஒரு அரசியல் இருக்கின்றது, அதன் பின்னணியிலும் ஒரு அரசியல் இருக்கின்றது. சம்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவலரண்கள் அல்லது எறிகணைகள் அல்லது பல்குனை எறிகணைகள் என்பது திருகோணமலை துறைமுகத்துக்கு தொடர்ச்சியான அச்சுறுத்தல் என்கின்ற தகவலை இலங்கை அரசாங்கம் கூறி வருகிறது. 2005ஆம் ஆண்டு இலங்கைக்கு கள விஜயம் மேற்கொண்டிருந்த அமெரிக்காவினுடைய கடற்படை அதிகாரிகள் ஒரு அறிக்கையை கொடுக்கின்றார்கள். இந்த சம்பூர் பகுதியிலே விடுதலை புலிகளினுடைய பலம் என்பது திருகோணமலை துறைமுகத்தை பெரும் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கும் என்பதோடு வடமாகாணத்துக்கான வழங்கல் பகுதியையும் பெரும் பாதிப்புக்குள்ளாக போகின்றது. யுத்தம் ஒன்று ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் முதலில் இந்த சம்பூர் பகுதியை அகற்றி விடுங்கள், அது தொடர்பில் ஏதாவது முடிவெடுங்கள் என்று ராஜபக்சவுக்கு அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கின்றார்கள். அந்த அறிக்கையின் பிரகாரம்தான் 2006ஆம் ஆண்டு mahinda rajapaksa ஆரம்பித்த யுத்தத்தின் பேர் மனிதாபிமான யுத்தமாக மாறுகின்றது. அதற்குரிய அறிக்கை கொடுத்தவர்கள் 2005ஆம் ஆண்டு கால பகுதியில் அமெரிக்கா என்பதை இங்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். நீங்கள் இதனை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இராணுவ இணையதளத்தில் கூட நீங்கள் தேடி பெற்றுக்கொள்ள முடியும் இதற்குரிய ஆதாரங்களை. இது ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு விடயம் அங்கு பேசப்படுகின்றது. anura kumara dissanayake அவர்கள் நாட்டின் மீதும் நாட்டு மக்கள் மீதும் மிகவும் பற்றும் பாசமும் உடையவராகவே நேற்றைய தினம் அவருடைய உரையை வழங்கியிருந்தார். எமது பிள்ளைகளுக்கு மீண்டும் யுத்தம் ஏற்படாத சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி நேற்றைய உரையில் வலியுறுத்துகின்றார். அது tamil பிள்ளைகளா சிங்கள பிள்ளைகளா என்று தெரியாது. ஏன் இந்த சந்தேகம் வலுக்கின்றது என்றால், சிங்கள பிள்ளைகளை அவர் கூறியிருப்பார் என்றுதான் பலரும் கதைக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், வடக்கு கிழக்கிலே காணி அபகரிப்பு இடம்பெறுகின்றது, ஒடுக்குமுறை இடம்பெறுகின்றது, அரசின் எதேச்ச அதிகாரம் இடம்பெறுகின்றது. அப்படியாயின் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பிள்ளைகளின் மனநிலை என்பது மீண்டும் யுத்தத்துக்குள் இருக்கின்ற சூழ்நிலை போன்றுதானே அவர்களுடைய மனநிலை இருக்கும் என்று அங்கிருக்கின்றவர்கள் பேசிக் கொள்ளுகின்றார்கள். ஜனாதிபதி இப்படி பேசுகின்ற போது அது எந்த பிள்ளைகளை அவர் குறிப்பிட்டார்? அவர் பிள்ளைகள் என்று குறிப்பிட்டால் அனைத்து பிள்ளைகளும் ஒன்றல்லவா? அப்படி என்றால் ஏன் இவர் இதனை இப்படி பொதுப்பட குறிப்பிட்டு விட்டு எங்களுடைய பகுதிகளில் இப்படியான அராஜகங்கள் இடம்பெறுகின்றனவே, இதற்கு யார் பொறுப்பு என்பதையும் அவர் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றார். அது மட்டுமல்லாது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு இளம் சட்டத்தரணி தனுக ரணஞ்சக அவர்கள் விடுதலை புலிகளின் தலைவர் அவர்களுடைய மகன் தொடர்பில் ஒரு விடயத்தை முள்ளிவாய்க்கால் மண்ணிலிருந்தே அவருடைய முகநூல் பக்கத்திலே பதிவிடுகின்றார். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் இளைய மகன் பாலச்சந்திரன் மரணத்துக்கு யார் பொறுப்பு என தென்னிலங்கை சிங்கள இளம் சட்டத்தரணி கடுமையான ஒரு ஆக்ரோஷமான ஒரு வீடியோவை விடுகின்றார். அவர் விட்டு விட்டு அந்த பகுதியிலே அவர் குறிப்பிடுகின்றார், போரை பற்றி எதுவும் தெரியாத 12 வயது குழந்தையை கைது செய்து பின்னர் இராணுவ காவலரணியில் தரித்து வைத்திருந்து அவருக்கு பிஸ்கட் சாப்பிட கொடுத்து சுட்டுக் கொண்டதற்கு யார் பொறுப்பு தோழர் ஜனாதிபதி அவர்களே என பதிவிட்டுள்ளார். அனுரவிடம் கேட்கின்றார், நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள் ஜனாதிபதி அவர்களே, இப்போது மீண்டும் பிள்ளைகளுக்கு யுத்தம் ஏற்படாத சூழலை உருவாக்க வேண்டும் என்று. பாலச்சந்திரனுடைய புகைப்படத்தையும் பாலச்சந்திரனுடைய நிலையையும் பார்க்கின்ற tamil பிள்ளைகளினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இதற்கு பதில் யாரிடமும் இல்லை. நீங்கள் நேற்று ஒரு பொறுப்பு வாய்ந்த ஜனாதிபதியாக உரையாற்றினீர்களா அல்லது சிங்கள மக்களின் ஜனாதிபதியாக உரையாற்றினீர்களா என்பதுதான் இப்போது இங்கிருக்கக்கூடிய எல்லோரிடமும் இருக்கக்கூடிய வினாவாக இருக்கின்றது. இப்படி இருந்திருந்தால் எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு நப்பாசை பொதுவாக இலங்கையிலே அனைவரும் சமாதானமாக இருக்க வேண்டும் என்கின்றவர்களிடம் இருக்கின்றது. இது நேற்றைய தினம் அனுரவின் வாயில் அல்லது ஜனாதிபதி அவர்களின் உரையில் உள்வாங்கப்பட்டிருந்தால் எப்படி அவர் ஒரு யதார்த்தவாதி, நடுநிலைவாதியாக இருந்திருப்பார் என்கின்ற ஒரு கற்பனையான விடயமும் இப்போது பேசப்படுகின்றது. இந்த யுத்தத்தில் வடக்கு கிழக்கு பகுதியிலும் பெரும் காயம் ஏற்பட்டது. அம்மக்களும் எமது நாட்டு மக்கள். இனி வேற்றுமை வேண்டாம், அனைவரும் இலங்கையரே, தென்பகுதி வேறு வடக்கு கிழக்கு வேறல்ல, இனி அந்த பாகுபாடு வேண்டாம். இன்றைய பொருளாதார நெருக்கடிக்கு அடிப்படை காரணமே யுத்தம். அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகள் என்ற உறுதிமொழியோடு நாம் இருப்போம் என்று அனுர நேற்று கூறியிருந்தால் அவர் இலங்கையர் என்று சிந்திக்கின்றார் என்று கூறலாம். ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவர் இலங்கையராக சிந்திப்பதற்குரிய அறிகுறிகளே தென்படவில்லை. அவர் இப்போது ஒரு சிங்கள அரசினுடைய ஒரு கர்ச்சிக்கும் சிங்கமாகவே இருக்கின்றார். அதனுடைய வெளிப்பாடுகள் தான் அவர் இப்போது வெளிப்படுத்தி கொண்டிருப்பது. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் உள்ளூராட்சி சபை தேர்தலின் பின்னர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அதாவது தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றாத உள்ளூராட்சி சபைகள் தவிர்ந்த வேறு எதற்கும் நாங்கள் நிதி ஒதுக்க மாட்டோம் என்பது இப்போது அவர்கள் ஒரு சிங்கள அரசாகத்தான் அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள் என்று அரசியல் தலைவர்களும் விமர்சிக்கின்றார்கள். அனைவருடைய விமர்சனமும் முன்வைக்கப்படுகின்றது. இப்போது பல விடயங்களிலே உருக்கமாக உரையாடிய ஜனாதிபதி அவர்கள் காயப்பட்ட இராணுவ வீரர்களையும் போய் பார்க்கின்றார், அவர்களை போய் சந்திக்கின்றார், அவர்களோடு உரையாடுகின்றார். ஆனால் முள்ளிவாய்க்கால் சுடுமணலில் ஒரு தாயினுடைய அவல குரல் இப்படி இருக்கின்றது. அவர் ஏக்கத்தோடு கதறுகின்றார். இதய பகுதியிலே எறிகணையின் பாகங்கள் தரித்திருக்கின்றது, என்னால் சரியாக இயங்க முடியாது, எனது 3 பிள்ளைகளையும் 2009 ஆண்டிலே உங்களிடம் ஒப்படைத்தோம், இன்று வரையும் யாரும் இல்லை, எனக்கு ஒரு பிள்ளையாவது மீட்டு தாருங்கள், என்னுடைய இறுதி காலத்திலே எனக்கு சுடுதண்ணியாக வைத்து தருவதற்கு அந்த பிள்ளை வேண்டும் என்று முள்ளிவாய்க்கால் சுடுமணலிலே ஒரு தாய் பதறுகின்றாள், துடிக்கின்றாள். நீங்கள் இப்போது கூறலாம், யுத்த கால பகுதியிலே நாங்கள் ஜனாதிபதி அல்ல, நாங்கள் அந்த காலப்பகுதியிலே ஜனாதிபதியாக இருக்கவில்லை, அந்த காலப்பகுதியிலே mahinda rajapaksa இருந்தார் என்று. மஹிந்த ராஜபக்சவை வளர்த்தது அல்லது மஹிந்த ராஜபக்ச உருவாக்கியது நாங்கள் அல்லது நான் தான் என்று நீங்கள் நாடாளுமன்ற உரையிலே குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். அப்படியா இந்த தாய்க்கு பதில் சொல்லலாம் அல்லவா? நீங்கள் மிகவும் சிறந்த ஜனாதிபதியாக உரையாற்றுகின்றீர்கள். ஆனால் tamil மக்களினுடைய மனங்களை வெல்லுவதற்கு முயற்சி செய்தீர்கள். tamil மக்கள் உங்களை ஓரளவு நம்பினார்கள். எல்லாவற்றையும் வெறுத்தவர்கள் நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களுக்கு கணிசமான ஆசனங்களை வழங்கினார்கள். ஆனால் அவற்றுக்கு நீங்கள் எதிரான முடிவெடுத்து எதிர்மனையில் நிலையில் இப்போது பயணிப்பதனை வெளிப்படையாக காட்டிக் கொண்டிருக்கின்றீர்கள். அதனுடைய வெளிப்பாடுகளுக்கு tamil மக்கள் இப்போது தங்களுடைய எதிர்வினைகளை ஆற்றத் தொடங்கிவிட்டார்கள். tamil மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் தமக்கு ஏற்பட்ட இன அழிப்பை யாரும் பார்க்கவில்லை என்று சிலர் சோர்வுற்ற போதும் பலர் ஓய்வின்றி ஓடினார்கள். அதற்கு ஆதாரமாக உலகமே வியக்கும் வண்ணம், இலங்கை அரசு அச்சப்படும் வண்ணம் ஈழத்தமிழர்கள் மீண்டும் எழுந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு பல செய்திகள் உலகிலே இன்று மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. அதற்கு சிறந்த உதாரணங்களும் இருக்கின்றது. ஆனால் நாட்டை விற்று கடன் வாங்கி கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூட கூச்சமோ அல்லது அச்சமோ இன்றி அவர்களுடைய செயற்பாடு இன்று போர் வெற்றி விழா வரைக்கும் வந்திருக்கின்றது. அனுரவை ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட போது புலம்பெயர்ந்த தமிழர்களாக இருக்கலாம் அல்லது நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருக்கலாம், அவர்கள் பழைய மக்கள் விடுதலை முன்னணி இல்லை, அவர்கள் மாறிவிட்டார்கள், எங்களுடைய அரசியல்வாதிகள் எல்லாம் மிகவும் மோசமாக இருக்கின்றார்கள், அவர்களை நம்பலாம், அவர்களிடம் நம்பி நாட்டை கொடுக்கலாம், அவர்கள் சிறந்த வகையில் ஆட்சி செய்வார்கள் என்று நற்சான்று பத்திரங்கள் கொடுத்தவர்கள் எல்லாம் இன்று எங்கே என்றுதான் எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று மட்டும் அனுரகுமார ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், அல்லது தேசிய மக்கள் சக்தி அரசு ஒரு விடயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். 2009ஆம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்து ஒட்டுமொத்த தமிழினமும் நொந்து நொறுங்கி உடைந்து போய் அல்லது அவர்களுடைய மனநிலையே ஒட்டுமொத்தத்திலே செயலிழந்திருந்த போது அன்று யுத்தத்தின் வெற்றியிலிருந்து அரசியல் செய்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய மஹிந்த ராஜபக்சவை ஒட்டுமொத்த சிங்கள மக்களும் துட்ட கைமுனு என்ற பட்டம் கொடுத்து கொண்டாடினார்கள். அவருடைய வீடுகளிலே புத்த பகவானுக்கு நிகராக மஹிந்தவை போற்றினார்கள், புகழ்ந்தார்கள். இன்று அந்த மஹிந்தவினுடைய வரலாறே அதே மக்களால், இன்று ராஜபக்ச குடும்பம் அதே மக்களால் தூக்கி எறியப்பட்டு விட்டது. அனுரவை மட்டும் அவர்கள் விட்டு வைப்பார்களா அல்லது இயற்கை தான் விட்டு வைக்குமா என்றுதான் இப்போது எல்லோரும் கேட்கின்றார்கள். இது மக்களிடம் இருக்கக்கூடிய உரையாடல். செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலே பல மக்களோடும் மக்கள் தொடர்பான கருத்துக்களை உருவாக்குகின்ற சமூக சிந்தனையாளர்களிடமும் சமூக செயற்பாட்டாளர்களிடமும் பெறப்படுகின்ற தகவல் தான் இந்த செய்திகளுக்கு அப்பாலாக பிரதிபலிக்கின்றது. எனவே இந்த மக்களினுடைய ஆதங்கம் தான் இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலே வெளிப்படுகின்றது. ஒருபுறம் பாலச்சந்திரனை கேட்டு ஒரு இளம் சிங்கள சட்டத்தரணி முள்ளிவாய்க்கால் மண்ணிலே அனுரவிடம் வினாவினை கேட்கின்றார். அதே முள்ளிவாய்க்கால் மண்ணிலே 3 பிள்ளைகளை, அதுவும் பெண் பிள்ளைகளை இராணுவத்திடம் ஒப்படைத்த தாய் துடிக்கின்றார், எனக்கு ஒரு பிள்ளையாவது ஐயா மீட்டு தாருங்கள் என்று. ஆனால் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தென்னிலங்கையிலே உரையினை மிகவும் காத்திரமாக உரையாற்றுகின்றார். அவருடைய உரையிலே பார்க்கின்ற போது அடுத்த சந்ததி எமது பிள்ளைகளுக்கு இனி யுத்தம் வேண்டாம் என்கின்றார். பிள்ளைகளை அங்கு இருக்கக்கூடிய tamil பிள்ளைகளா சிங்கள பிள்ளைகளா என்கின்ற வினாவினையும் நாங்கள் தொடுத்திருந்தோம். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை, இலங்கையில் இருக்கக்கூடிய அரசு என்பது ஒட்டுமொத்தத்தில் இலங்கையர்களாக சிந்திப்போம் என்று கூறிய அரசு இன்று தடம் மாறி அவர்களுடைய கடந்த கால இடத்துக்கே சென்று விட்டார்களா என்கின்ற சந்தேக கண்ணோடு ஈழத்தமிழர்கள் பார்க்கின்ற ஒரு நிலை வந்திருக்கின்றது. அரச புலனாய்வு துறையையே நடுங்க வைத்திருக்கின்றது May 18 மக்களினுடைய திரட்சி. இந்த திரட்சி என்பது தானாக சேர்ந்த திரட்சி தானே ஒழிய இதன் பின்னணியில் அவர்களுடைய ஒவ்வொருவருடைய உணர்வுகளும் இருக்கின்றது. அது கட்டமைக்கப்பட்ட விதம் எப்படி கட்டமைக்கப்பட்டது, இவர்களை அணி திரட்டியவர்கள் யார் என்று கூட இன்று அரச புலனாய்வு தடுமாறிக் கொண்டிருக்கின்றது. அவ்வளவு கச்சிதமாக அந்த நிலப்பரப்பு ஒழுங்கமைக்கப்பட்டு அந்த நிகழ்வு எந்த ஒரு கீறலும் இல்லாமல், எந்த ஒரு விமர்சனமும் இல்லாமல், எந்த ஒரு கலகமும் இல்லாமல், எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் அமைதியான வகையிலே அந்த கட்டமைப்பு ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. 2009க்கு முன்னர் அனைவருக்கும் வழிநடத்திய அந்த ஒற்றை தலைமையின் வழிநடத்தல் இன்று 2025 வரை கடந்து செல்லுகிறது, நீண்டு செல்லுகிறது என்றால் tamil மக்கள் எவ்வளவு வீரியமானவர்கள், எவ்வளவு உணர்வுள்ளவர்கள் என்பதை இந்த பூமி பந்தில் மீண்டும் மீண்டும் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அனுர அரசும் அதனை சரியாக முறையாக கையாள தவறுமாக இருந்தால் அவருடைய காலத்திலே அவர் ஈழத்தமிழர்களை ஒரு தேசமாக பார்க்கின்ற ஒரு நிலையை அவர் ஏற்படுத்தி விடுவாரோ என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியிலும் அங்கிருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்கள் மத்தியிலும் இருக்கின்றது. இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.